Hi friends, welcome to Geetha samayal. இன்றைக்கி வந்து மதிய சாப்பாடு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளான சமையல் தான். சாதம் வந்து வெந்துருச்சு. ஃபஸ்ட்டு வடித்து விட்டுடலாம். சுண்டக்காய் குழம்பு வறுத்து அரைச்சி வைக்க போகிறோம். அப்புறம் கேரட்டு, பீன்ஸு, கோஸு கதம்ப பொரியல் பண்ண போகிறோம். கொத்தவரங்காய் பொரியல் பண்ண போகிறோம். அப்பளம் வறுக்க போகிறோம். இப்போ வந்து சாதத்தை நான் ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டேன். அதனால் வடித்து விட்டுட்டு மித்தத்தை பார்க்கலாம். இப்போ வந்து மண் சட்டியும் ஹீட் ஆகிடுச்சு. அப்புறமேட்டு இந்த பக்கம் வானலியும் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து கதம்ப பொரியலுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சிடலாம். வத்த குழம்புக்கு வந்து சூப்பராக இருக்கும் கதம்ப பொரியல், அப்புறம் கொத்தவரங்காய் பொரியல், அதுக்கப்புறம் ஒரு அப்பளம் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு ஸ்பூனு கடலப்பருப்பு, 2 ஸ்பூனு துவரம்பருப்பு, அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூனு சீரகம், அதுக்கப்புறம் வந்து 3 ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வந்து வெந்தயம். வத்த குழம்புக்கு டேஸ்ட்டு கொடுக்கறதே இந்த வறுத்து நம்ம சேர்க்கறது தான். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே கரண்டிலேருந்து எடுக்கும் போது அப்படியே தக தக தகன்னு தங்க கலரில் இருக்கும்னு சொல்லுவாங்க. வத்த குழம்பு நிறைய பேர்த்துக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த குழம்பு வந்து ரொம்ப புளிப்பும் இல்லாமல் காரமும் கம்மியாக வச்சு, ஒரு ஒருத்தவங்களுக்கு காரம் அதிகமாக இருக்கும். டேஸ்ட் வந்து சரியான பக்குவத்தில் எப்படி வைக்கிறதுன்னு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த பொருளெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வத்த குழம்ப ரெடி பண்ண போகிறோம். ஒரு 10 காஞ்ச மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாரி, தேங்காய் தனியாக வறுத்தாலும் சரி, இல்லைன்னா இந்த மிளகா கூடயே வறுத்தாலும் சரி, ஃபஸ்ட்டு நம்ம இதை வறுத்து ஒரு பிளேட்டில் கொட்டிக்கலாம். ஓகேவா? மெயின் வந்து இதுமாரி பொரியணும். பொரிஞ்சாதான் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நம்ம வறுத்ததை ஒரு தட்டில் போட்டு வச்சாச்சு, ஆறட்டும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் மட்டும் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி என்ன ஆயிடுச்சு, காலை சப்பாத்தியும் தக்காளி தொக்கும் செஞ்சேன். என்ன டிஃபன் செய்கிறதுனே தெரியல, அதனால் லேட் ஆயிடுச்சு. பசங்கள்லாம் லீவா, அதனால் சமைக்கிறதுக்கே லேட் ஆகிடுது. எல்லாம் பசங்கள்லாம் லேட்டாக சாப்பிடுதுங்களா.
இன்றைக்கி காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு ஒரு பக்கம் ஒலைய வச்சு அரிசியும் கழுவி போட்டு அதனாலே லேட் ஆயிடுச்சு. ஒரு பக்கம் டைம் இல்லைன்னா சமைச்சிக்கிட்டே கட் பண்ணிடுவேன். இன்றைக்கி கொஞ்ச நேரம் உக்காந்தேன் பாருங்கள், அதுலேயே டைம் ஆயிடுச்சு. மணி இப்போயே வந்து 12:45. கட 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 கடன்னு செஞ்சிடலாம். கொஞ்சம் நல்லெண்ணெயில் இந்த எண்ணெய் நல்லா எண்ணெயிலே வதக்கினிங்கன்னா அந்த ஈரப்பதம் போயிடும். அப்படியே சிம்லேயே வச்சு நம்ம இதை வதக்கிடலாம். அந்த பக்கம் வந்து எண்ணெய் காயுது பொரியலுக்கு, கதம்ப பொரியலுக்கு. அதை வந்து நம்ம தாளித்து விட்டுடலாம். இப்போ நம்மளுக்கு அந்த சைடு வாணலியில் எண்ணெயும் காஞ்சி வச்சு இதை அப்படியே சிம்லேயே வச்சு பக்கத்தில் அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து கடுகு கடுகு நல்லா பொரியட்டும். ஒரு 1/4 ஸ்பூனு சீரகம், 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை. எப்பயுமே வந்து கடுகும் பச்சை மிளகாவும் நல்லா பொரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும். தேங்காய் கொஞ்சம் எலசாக இருக்குது போல இருக்குது. எலசுன்னா இந்த அளவுக்கு இருக்குது. அதில் பாருங்கள் எவ்வளோ ஈரப்பதம் இருக்குது. நம்ம கேரட்டு, பீன்ஸு, கோஸு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுதான் உக்காந்தே நான் வேலை செய்ய மாட்டேன். கட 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 கடன்னு நின்று கட் பண்ணிக்கிட்டே வேலை செஞ்சிடுவேன். கொஞ்சம் உக்காந்தா சோம்பல் வந்துடும். சாப்பிட்டதே எல்லாருமே 11 மணிக்கு தான் சாப்பிட்டாங்க. இது நல்லா அந்த தேங்காய் வந்து கோல்டன் ப்ரௌனில் வதங்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். யார் யாருக்கு வத்த குழம்பு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுங்கள். வத்த குழம்பெல்லாம் 2-3 நாளைக்கு வச்சே சாப்பிட்லாம். ஒரு சிஸ்டர் வந்து கருவேப்பிலை குழம்பு வச்ச பிறகு கருவேப்பிலை தொக்கு செஞ்சு காட்டுங்கன்னு சொன்னாங்க. நம்ம வீடியோ எடுக்கிற முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன். அந்த சிஸ்டர் வந்து செஞ்சு பார்த்துட்டு நம்மளுக்கு மெசேஜ் பண்ணட்டும். அந்த தொக்கை வந்து நீங்கள் டெய்லியுமே ஒரு ஒரு புடி ஒரு அரை ஸ்பூன் போட்டு ஒரு பிடி சோறை போட்டு பிணைஞ்சி சாப்பிட்டுட்டே வந்தாவே சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் காய் வந்து சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சாச்சு. இப்போ இதை வறுத்து எடுத்துடலாம். கொத்தவரங்காவும் ஆல்ரெடி வந்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை விட்டோன்னு வச்சுக்கோங்க, தீஞ்சிடும். அதுக்கு தான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் இப்போ வறுத்துருக்கோம்ல, அதில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி வச்சிடணும். இதை நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலையோ ஒரு பாக்ஸ்லேயோ மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா தேவையானப்ப வத்த குழம்புக்கு சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி எல்லாம் வதக்கிட்டு அந்த பவுட்ரை உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாரி சேர்த்து கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா புளி தண்ணி ஊற்றி சூப்பராக இருக்கும். நம்ம ஆல்ரெடி வேறு மெத்தடில் வத்த குழம்பு வச்சுருக்கோம், அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக வந்திருந்தது. கல்யாண வீட்லேயே ஒரு ஒரு இடத்துல வந்து காரம், புளிப்பு, இனிப்பு சுவையோட ஒரு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். எனக்கு புளிப்பு வந்து அதிகமாக இருந்தாவே ரொம்ப பிடிக்காது. இது பாருங்கள், தேங்காய் எண்ணெயில் மாதிரி எண்ணெய் கக்கி வருது. இதுக்கப்புறம் வேண்டாம். இங்கே பாருங்கள், உங்களுக்கா தெரியுதா? கக்குது எண்ணெய். அது மேலே ஆஃப் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், நல்லா கக்குறது தெரியுது பாருங்க. இப்போ பிளேட்டில் மாற்றிடலாம். கொத்தவரங்காய் பொரியலுக்கு வந்து எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் வந்து ஹீட் ஆகட்டும். நம்ம வறுத்ததெல்லாம் ஆறணும். ஆறின பிறகு தான் அரைக்க முடியும், இல்லைன்னா எண்ணெய் பிசுக்கு வந்துடும். இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியணும். வந்து 1/4 ஸ்பூன் சீரகம். இது வந்து மிளகுத்தூளும் சீரகத்தூளும் போட்டு கொத்தவரங்காய் பொரியல் சூப்பராக இருக்கும். இது வெங்காயம் போட்டு வதக்கி பூண்டு தட்டி போட்டு வதக்கிட்டு கொத்தவரங்காவை சேர்த்திங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா வெந்து வந்த பிறகு மிளகுத்தூளும் சீரகத்தூளும் தூள் பண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். தேவைப்பட்டால் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட. நான் பசங்கள்லாம் சாப்பிட்றதுனால கொஞ்சம் எல்லா பொரியலுக்குமே தேங்காய் துருவல் கொஞ்சம் போடுவேன். அப்போ தான் டேஸ்ட் வரும். இல்லைன்னா பசங்க சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்கன்னா நம்ம வந்து தேங்காய் துருவல் இல்லாமல் கூட சாப்பிட்டுக்கலாம், பசங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு தான். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 5 பல் பூண்டு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கோங்க, 2ஆக கிள்ளி சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பெரிய வெங்காயம்.
வெங்காயம் வந்து பாதி வதங்கினா போதும். ஏன்னா ரெண்டு பக்கம் காய் வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, வெந்துட்டு இருந்தால் நம்ம அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சிட்டு, சின்ன வெங்காயம் உரித்து வச்சுட்டேன் வத்த குழம்புக்கு. பூண்டு மட்டும் உரிக்கணும். அந்த கேப்பில் ஸ்டவ் வந்து உங்களுக்கு காலியாக தானே இருக்குது, அதனால தான் வதக்கி விட்டுடலான்னு சொல்லிட்டு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும் வெங்காயம் வதங்கினது. ஒரு அரை கிலோ கொத்தவரங்காய் சின்ன சைஸில் கட் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும் கொத்தவரங்காய் பொரியல். சுகர் இருக்கிறவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, சுகர் அளவு வந்து கம்மியாகும்னு சொல்லுவாங்க. கொத்தவரங்காய் வந்து சுகர் இருக்கவங்க டெய்லியுமே ரெண்டு ரெண்டு வெறும் வயிற்றுல சாப்பிட்டா சுகர் கம்மியாகும்னு சொல்லுவாங்க. வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கொஞ்சமாக தண்ணி ஒரு அரை கிளாஸ் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 நிமிஷம். எப்பயுமே காய் வெந்தோடனே உப்பு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து கரெக்டாக திட்டமாக இருக்கும். காய் வந்து இப்பயே வேகாததுக்கு முன்னாடியே நீங்கள் சேர்த்திங்கன்னா இப்போ வந்து காயோட அளவு நிறைய இருக்கும். வெந்த பிறகு கொஞ்சமாக ஆகிடும், அப்புறம் உப்பு ஜாஸ்தி ஆகிடும். அதனால தான் நான் எப்பயுமே காய் வெந்த பிறகு உப்பு சேர்ப்பேன். ஓகேவா? இந்த காய்க்கு இது ரசத்துக்கோ எதுக்காக இருந்தாலும் இங்கே எடுத்துக்கலாம். 3 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் சீரகம் போட்டு நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டா ரசத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பொரியலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஒரு 90% பொடி பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா கொத்தவரங்காய்க்கு இதுதான் போட போகிறோம். ஈரம் இல்லாமல் இருக்கும்போது பொடி பண்ணி வச்சுக்கிட்டா நல்லது. இந்த அளவுக்கு பொடி பண்ணியாச்சு. இப்போ ஒரு கண்ணாடி பாக்ஸில் போட்டுக்கோங்க. ரசத்துக்கும் போட்டுக்கலாம், பொரியலுக்கும் போட்டுக்கலாம். இப்போ வந்து அதே ஜாரில் காஞ்ச மிளகா, இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் வத்த குழம்புக்கு, அதெல்லாம் சேர்த்து ஒரு 90% இதையும் நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். ஓகேவா? ஏன்னா டைம் இருக்கும்போது இதை அரைச்சி வச்சுக்கிட்டா குழம்ப வதக்கி விடும் போது ஈஸியாக இருக்கும். ஓகேவா? பாருங்கள், வத்த குழம்புக்கு அந்த பவுட்ரும் ரெடி பண்ணிட்டேன். இதை வந்து இதையும் ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த குழம்புக்கு ஏற்ற மாரி நம்ம அதை சேர்த்துக்கணும். ஓகேவா? இப்போ கொஞ்சம் காயெல்லாம் வேகட்டும். அதுக்குள்ளே நான் தேங்காயெல்லாம் துருவி வச்சுட்டு வந்துடுறேன். அந்த பவுட்ரை ஒரு பாக்ஸில் போட்டு ஒரு 2 தக்காளியாக நைஸாக அரைச்சி வச்சுக்கலாம் வத்த குழம்புக்கு. இப்போ வந்து நம்மளுக்கு காய் வெந்துட்டுருக்கோம், அதனால் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுங்கன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு கதம்ப பொரியல் ரெடி ஆகிடும். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருங்க. மூடியெல்லாம் போட தேவையில்ல, ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இந்த பக்கம் கொத்தவரங்காய் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு, ஆனால் கொஞ்சம் தண்ணி இருக்குது, ஓகேவா? இப்போ வந்து காரத்துக்கு மிளகு சீரகம் சேர்த்துக்கலாம். ஸ்பூனையே காணோம். ஓகேவா? உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. நான் வந்து இதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன், 4 தடவை எடுத்து போட்டேன். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து ஒரு ஆள் துருவிட்டு இருக்கார், எங்கள் அக்கா பையன் துருவுறான், அவருக்கு ஒரு வேலை விட்டுட்டு வந்திருக்கேன். தேங்காய் கொஞ்சம் முத்தலாக இருந்தால் துருவத்துக்கு ஈஸியாக இருக்கும். தேங்காய் பார்த்தா பெருசாக இருக்குது, ஆனால் வந்து கொஞ்சம் இலசாக இருக்குது. இப்போ இந்த பொரியலுக்கும் தேங்காய் துருவல் போட்டால் இந்த பொரியலும் ரெடி. வத்த குழம்புக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். டக்குன்னு தாளித்து எடுக்க வேண்டியதுதான். ஆளுக்கு 2 2 அப்பளம் வறுக்க வேண்டியதுதான். ஓகேவா? இப்போ கொத்தவரங்காய்க்கு தேங்காய் போட்டுக்கோங்க. கொத்தவரங்காய் கொஞ்சம் லைட்டாக கசக்கும், அதனால் கொஞ்சம் தேங்காய் துருவல் போடும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பாருங்கள், ட்ரை ஆகிடுச்சு. இப்போ உடனே தானே சாப்பிட போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிட்டால் போதும். ஓகேவா? இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ வந்து 2 பொரியலுமே நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஓகேவா?
ஓகே. சித்தி, நான் எதில் சேர்க்கணும்? எதில் சேர்க்கணும்?
இந்த காயும் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டுத்தையுமே ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு பார்க்கலாம். இவங்க தான் 2 பேரும் எனக்கு குழம்பு ரெடி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்களாம். இவர் வந்து எங்கள் அக்கா பையன், அவர் வந்து என் சின்ன பிள்ளை. ஓகேவா? வத்த குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 50 கிராம் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து ஊற்றினா தான் வந்து வத்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஹீட் ஆகட்டும்.
எண்ணெய் ஊற்றிருக்கேன், ஹீட் ஆகட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. காஞ்ச சுண்டைக்காவை சேர்த்துருங்க. வறுத்து எடுத்துடலாம். ஓகேவா? அதே எண்ணெயில் நம்ம வந்து குழம்பு தாளிச்சிக்கலாம். இதில் ஒரு ஒருத்தவங்க நான் என்ன பண்ணுவேன், ஒரு ஒரு நேரத்தில் லைட்டாக சூடாக தண்ணி வச்சு, இப்போ வத்த குழம்பு இன்றைக்கி வைக்கிறேன்னா முன்னாலே நான் என்ன பண்ணிவிடுவேன், அந்தமாரி பண்ணிவிடுவேன். சுடு தண்ணியில் போட்டு எடுத்துருவேன். உப்பெல்லாம் வந்துடும். உப்பு வந்த பிறகு கொஞ்சம் நேரம் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறம் வத்த குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும். இப்போ திடீர்னு டிசைட் பண்ணனால அப்படியே போட்டாச்சு. குழம்புக்கு உப்பு கம்மியாகவே போட்டுக்கோங்க. ஓகேவா? இதுக்கு பெருசாக தாளிப்பெல்லாம் ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இன்றைக்கி நாளைக்கு நாளான்னைக்கு, இன்றைக்கி ஒரு லெவலில் ஒரு டேஸ்ட் இருக்கும், நாளைக்கு ஒரு லெவலில் ஒரு டேஸ்ட் இருக்கும். செம்மையாக இருக்கும். பழசாக பழசாக தான் வத்த குழம்பு சூப்பராக இருக்கும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. வெந்தயம் மட்டும் போட்டுக்கோங்க, ஸ்லோ பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சோன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய், 2 கட்டி பூண்டு. இதில் சின்ன வெங்காயமும் பூண்டும் தான் நிறைய போடணும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் கூட ஒன்று கிள்ளி போட்டுக்கலாம். ஆனால் நான் சேர்க்கலை. இப்போ நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் பூண்டு பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கியிருக்குன்னு. ஒரு 80% வதங்கியிருக்கு. இப்போ வந்து நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம்ல, ஒரு 2 தக்காளி, அதை சேர்த்துக்கலாம். நான் உப்பு இப்போயே சேர்க்கலை, குழம்பெல்லாம் ஃபுல்லாக ரெடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கலான்னு சொல்லிட்டு. ஏன்னா சுண்டைக்காயில் கண்டிப்பாக உப்பு இருக்கும், அதுக்காக தான். இப்போ கொதிக்கும் போது ஒரு 2 ஸ்பூன் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. அப்படியே வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை சேர்த்துட்டு காரம் பத்தலைன்னா நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது. டேஸ்ட்டு இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து சின்ன சைஸ் லெமன் சைஸு புளி, அதை வந்து கொஞ்சம் திக்காக கரைச்சி வச்சுருக்கோம், ஒரு அரை கிளாஸு. இப்போ இந்த பவுட்ரு போட்டு கூட நம்மளுக்கு வந்து கலர் வரல, குழம்பு வந்து திட்டமாக வேணும்ல நம்மளுக்கு, அதனால் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்கோங்க.
நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு அரை கிளாஸு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். நல்லா கொதிக்கட்டும் ஒரு 10 நிமிஷத்துக்கு. உப்பு காரம்லாம் பார்த்துக்கோங்க. உப்பு சுத்தமாக இல்லை, அதனால் பாதி உப்பு மட்டும் போட்டுக்கோங்க. 10 நிமிஷம் நல்லா மலரட்டும். இப்போ இது கூடயே நாட்டு சக்கரை ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து குழம்பு பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம கலக்கி வச்சுருக்கோம். இப்போ டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. அப்படியே ஒரு 10 நிமிஷம் கொதிக்கிட்டோம். ஓகேவா? நம்ம அதுக்குள்ளே அப்பளத்தை பொரிச்சிடலாம். இப்போ வந்து அப்பளத்துக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னா நம்மளுக்கு சாப்பாட்டு வேலை முடிஞ்சிடும். இன்றைக்கி ரொம்ப டைம் ஆயிடுச்சு, மணி 1:30 ஆயிடுச்சு. குழம்பு ரெடி ஆகிறதுக்கு தான் நம்மளுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகும். அப்பளத்தை வறுத்து எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக இருக்கும். இந்த குழம்பு அந்த எண்ணெயை மிதங்கி வரும் பாருங்க, அதில் சாப்பிட்டா தான் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடாக சாதம் வச்சு சாப்பிடும் போது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு வறுத்துக்கலாம். இந்த அப்பளம் நல்லா எண்ணெய் காஞ்சி ஹீட் ஆன பிறகு வறுத்தா தான் நல்லா இருக்குது. அதனால் டெஸ்டிங்க்கு ஒன்றே ஒன்று இப்போ வறுத்துக்கலாம். நான் வந்து அப்பளம் மட்டும், அப்பளம் பூரியெல்லாம் வந்து பாமாயிலில் தான் சுடுவேன். ஏன்னா அந்த பாமாயில் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிற மாரி இருக்கும். அது இல்லாமல் ஃபுல்லாக ஊற்றி நீங்கள் கொதிக்க வச்சு ஒரு ஒருத்தவங்க நெல்லிக்காய் சைஸில் புளி போட்டுட்டு அதுக்கு அந்த புளியிலேயே கொஞ்சம் கல் உப்பு நல்லா ஃபுல்லாக அதில் ஒட்டி விட்டுருவாங்க. ஒட்டி விட்டுட்டு நல்லா ஹீட் பண்ணிடுவாங்க. எண்ணெயை ஹீட் பண்ணிவிட்டு இந்த புளியை தூக்கி அந்த உப்போட போட்டுடணும். போட்டுட்டிங்கன்னா அந்த, ஏன்னா பாமாயிலில் நிறைய கொலஸ்ட்ரால் இருக்குன்னு சொல்லிட்டு செய்ய மாட்டாங்க. நான் எல்லா எண்ணெயுமே செய்வேன். நம்ம பூரிக்கு இந்த அப்பளத்துக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் ஹீட் அதிகமாக பண்ணுறதுனால நம்மளுக்கு அது அவ்வளோவா தெரியாது. அது ரெண்டுத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிப்பேன். அந்த புளி போட்டு உப்பு போட்டு அந்தமாரி ரெடி பண்ணுவாங்களா? அப்படியும் இல்லையா, நல்லா வாணலியில் எண்ணெயை ஊற்றிட்டு முருங்கீரை இருக்குது பாருங்கள், அதை பறிச்சுட்டு வந்து அதில் போட்டுட்டு வடிகட்டி வச்சா அந்த நிறைய கொலஸ்ட்ரால் இருக்கிறது எடுத்துருன்னுவாங்க. நான் ஃபஸ்ட்டு செய்வேன். இப்போ நான் இதுக்குன்னு தனியாக வச்சுட்டேன். ஏன்னா நம்ம வந்து செக்கெண்ணெய் வாங்குகிறோமா, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய், அதிலெல்லாம் பூரியும் அப்பளமும் நம்ம வந்து பொரிச்சு எடுத்தால் அந்த எண்ணெயோட ஸ்மெல் வந்து நல்லா தெரியுது, சாப்பிட முடியல. அதனால் வந்து குழம்புக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது. அப்பளம் வறுத்தாச்சு. பாமாயில் பூரிக்கும் அப்பளத்துக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கிறது. தேவைப்பட்டால் நீங்கள் கூட இதை நீங்கள் இந்தமாரி யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம எல்லா எண்ணெயுமே சாப்பிட்ணும். இந்த எண்ணெய் தான் சாப்பிடுவேன், அந்த எண்ணெய் தான் சாப்பிடுவேன்னு எப்பயுமே இருக்கக்கூடாது. அதுக்காக தான் சொல்கிறேன் நான். அதனால் பாமாயில் கூட யூஸ் பண்ணுவேன், பண்ணாமலாம் இருக்க மாட்டேன். எப்படி பாருங்கள், நல்லா திக்காயிடுச்சு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ நம்மளுக்கு ஒரு 5 நிமிஷம்தான் ஆயிருக்கு. ஏன்னா நம்ம பருப்பெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் திக்கு கொடுக்க தான் செய்யும். குழம்பு வந்து எப்பயுமே நல்லா கொதித்து வரும்போது தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். நல்லா ஃபாஸ்ட்டாக ஒரு 10 நிமிஷம், சிம்மில் ஒரு 5 நிமிஷம், அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. 10 நிமிஷமாக கொதிக்குது, செம்மையாக எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ ஒரு 5 நிமிஷம் சிம்மிலேயே இருக்கட்டும். நல்லா திக்காயிடுச்சு. இப்போ வந்து சுண்ட வத்தலை போட்டுடலாம். ஓகேவா? ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, செம்ம டேஸ்ட்டாக வந்துடும் குழம்பு. நம்மளோட குழம்ப பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு இன்னும் மூடி வச்சோன்னு வச்சுக்கோங்க, செம்மையாக வரும். இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு உங்களுக்கு மூடி வச்சுட்டு காட்டுறேன். இப்போ நம்ம 5 நிமிஷம் ஆச்சு. நம்மளோட வத்த குழம்ப பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. எப்பயுமே மண் சட்டி மட்டும் சரியான பக்குவத்தில் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எண்ணெய் கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுனாவே சூப்பராக இருக்கும். நம்ம ஆஃப் பண்ணி ரொம்ப நேரம் ஆச்சு, ஒரு 5 நிமிஷம் இருக்கும், 5 நிமிஷத்துக்கு மேலே தான் இருக்கும். இன்னும் பாருங்கள் மலருது. கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் நீங்கள் ஊற்றி சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கண்டிப்பாக இதை நீங்கள் சூடே பண்ண தேவையில்லை. இந்த மண் சட்டிலேயே வச்சாலும் சரி, இல்லைன்னா கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி வச்சாலும் சரி, சின்னதாக ஒரு மண் சட்டி இருந்தால் கூட அதில் ஊற்றி வச்சுட்டு ஸ்பூனால் எடுத்து எடுத்து ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாமல் சாப்பிட்லாம். ஓகேவா? இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
எவ்வளோ திக்காக குழம்பு எப்படி சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம மிஞ்சி போனால் ஒரு 50 கிராம் எண்ணெய் தான் நல்லெண்ணெய் ஊற்றணும். அது ஃபுல்லாக நம்மளுக்கு கக்கி வந்துடும். மண் சட்டி மட்டும் யூஸ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அதோட மணமும் அப்புறம் அதோட டேஸ்ட்டும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் மண் சட்டியில். மண் சட்டியில் நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரும்போது உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு அதோட இது தெரியும் பாருங்கள். என்னென்னா சட்டியில் நம்ம குழம்பு வச்சுட்டு மண் சட்டியில் நீங்கள் வச்சு பாருங்களேன், நம்ம வந்து ஒரு 75% மண் சட்டியோட டேஸ்ட்டே வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு 25% போட்டாவே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக வந்துடும். உடம்புக்கு அவ்வளோ ஒரு ஆரோக்கியம் மண் சட்டியில். எனக்கு ரொம்ப மண் சட்டி ரொம்ப பிடிக்கும். எங்கே பார்த்தாலும் போய் வாங்கிட்டு வந்துடுவேன். இப்போ தான் கொஞ்சம் அடங்கியிருக்கேன். இப்போ நம்ம செஞ்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். சூப்பராக நம்ம சமைச்சதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலில் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.